வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை மாவட்டம் தெற்கு தாலுகா அலுவலகம் முன்பு அனைத்து பிராமணர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வாய்ஸ் ஆஃப் கோவை, இந்து முன்னணி உள்ளிட்ட பல அமைப்பினர் பங்கேற்றனர். பிராமண துவேஷத்தை ஒழிப்போம், சனாதனம் காப்போம் உள்ளிட்ட போர்டுகளை ஏந்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
பிராமணர்களை தமிழ்நாட்டில் காக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை. அதற்காக தகுந்த சிறப்பு PCR சட்டம் ஒன்று இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கோவை மாவட்ட ஆட்சியாளர் மூலம் அனுப்பும் கோரிக்கை போராட்டமாக இன்று துவக்கியுள்ளோம். இதுவரை இந்து மதம் காத்து நிற்கின்ற வேரூன்றி நிற்பதற்கு காரணகர்த்தாவான பிராமண சமுதாயத்தை தேவையற்ற வகையிலே சிலர் செய்தித்தாள்களிலும் பத்திரிகைகளிலும் பொதுவெளியிலும் இழிவாக பேசுவதை தடுக்க ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்றும், அப்படி இழிவுபடுத்தோர் மீது உடனடியாக கடுமையான சட்டம் மூலம் அவர்களும் வாழ்வதற்கு இந்த நாட்டில் உரிமை உண்டு. இந்த நாட்டினுடைய சட்டம் பிராமணர்களை அரவணைத்து செல்வதற்கான சட்டம் தானே ஒழிய பிராமணர்களை இழிவுபடுத்தி ஒழிக்கக்கூடிய சட்டம் அல்ல. ஆகவே இந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையிலே இந்த பிராமணர்களையும் வாழவிட வேண்டும், அவர்கள் உரிமை காக்க வேண்டும். அவர்களை இழிவுபடுத்தி கேளனமாக ஏலியாக பேசுவோர் மீது கடுமையான சட்டத்தை ஒன்று இயற்றி அவர்களை காப்பாற்றப்பட வேண்டும், அவர்கள் சுயமரியாதை காப்பாற்றப்பட வேண்டும் என்று கோரி இன்று கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். எங்களையும் இந்த தமிழ்நாட்டில் சுயமரியாதையுடன் வாழ வைக்க ஒத்துழைப்பு கொடுத்து உதவி செய்து ஆதரவு கொடுக்க வேண்டிய கடமை உணர்வு உங்களுக்கு உண்டு. நாங்கள் யாருக்கும் தீங்கு விளைவிக்காத ஒரு சமுதாயம். எங்களை பற்றி கேவலமாக பேசுவதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. இனிமேற்கொண்டு அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் எப்படி மேடையிலே எங்களுக்கோசரம் ஆதரவு கொடுத்தார்களோ அதுபோல் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுக்கு மாபெரும் ஆதரவினை கொடுத்து யாராவது எங்காவது எங்களை பிரார்ப்பணர்கள் மட்டமாக பேசினால் உடனடியாக நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று இருகரம் கூப்பி இந்த பிராமண சமுதாயம், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பிராமண சமுதாய மக்களும் உங்களை வேண்டி விரும்பி தலைவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கோவில்களும் இந்து மத சடங்குகளும் தர்மங்களும் ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களுடைய வாழ்விலே அவர்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கிறோம் என்பது ஊர் அறிந்த உலக அறிந்த உண்மை செய்தி. அப்படி இருந்தும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்காமல் இருக்கக்கூடாது.
எங்களுக்கோசரம் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும், எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ராஜராஜ சோழன் கட்டிய கும்பகோணம் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் மற்றும் வானம்பாடி நாகநாத சுவாமி கோயில்கள் மத்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. கோவில்களில் திருப்பணிகள் மேற்கொள்ளாத காரணத்தால் சிதிலமடைந்து விட்டது. கும்பகோணம் மகாமகம் விழாவிற்குள் கோயில்களை புனரமைக்க கோரி அகில பாரத இந்து மகாசபா சார்பில் திருச்சி தொல்லியல் துறை அதிகாரிகளிடம் மனு அளிக்கப்பட்டது.
திருச்சி தொல்லியல் துறை அலுவலகத்தை அகில பாரத இந்து மகாசபா சார்பில் முற்றுகையிட இன்று நாங்கள் வந்திருந்தோம். இரு கோயில்கள், அதாவது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில், மானம்பாடி நாகநாத சுவாமி இரு கோயில்கள் சீரமைக்க வேண்டும், அங்கு உள்ள நிர்வாக சீர்கேடை சரி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் இன்று முற்றுகையிட வந்தோம். ஆனால் காவல்துறை அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அமைதியாக வந்து நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் நிச்சயமாக அந்த இரு கோயில்களையும் நாங்கள் சரி செய்வதற்கு ஏற்பாடு செய்து தருகிறோம். அதேபோல் மத்திய அரசு போதிய நிதி இன்னும் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் மோடியிடம் அவர்கள் நாங்கள் கோரிக்கை வைக்க இருக்கிறோம். தொல்லியல் துறைக்கு அதிக நிதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் அடுத்த கட்டணமாக நாங்கள் வந்து கோரிக்கை வைக்க இருக்கிறோம். இன்று வந்து அந்த மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் விரைந்து சரி செய்து தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வருகின்ற கும்பகோண மகாமக திருவிழாவிற்குள் அந்த இரு கோயில்களும் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை. இது தவறும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக நாங்கள் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையை மத்திய அரசு கவனத்தை ஈர்க்கும் வகையில் சாலை மறியல் செய்வோம் என்பதனை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை முக்கூர்த்தி தேசிய பூங்கா, ஆனைமலை புலிகள் காப்பகம், வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் நம் மாநில விலங்கான வரையாடுகள் அதிகளவில் உள்ளன. முக்கூர்த்தியில் 2018ஆம் ஆண்டு நடந்த கணக்கெடுப்புப்படி 568 வரையாடுகள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. புல்வெளி பகுதிகளை வாழ்விடமாக கொண்ட இவை தற்போது அழியும் வனவிலங்குகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. புல்வெளிகள் பகுதியில் ஆக்கிரமிப்பு, வெளிநாட்டு களை செடிகள் அதிகரிப்பு, வனத்தீ போன்ற காரணங்களால் இவற்றின் வாழ்விடம் சுருங்கிவிட்டது. அழிவின் விளிம்பில் உள்ள இவற்றை பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. வரையாடுகளை பாதுகாக்க 2022இல் தமிழக அரசு 25 கோடியே 14 லட்சம் ரூபாய் ஒதுக்கியது. திட்டத்தின் கீழ் வரையாடுகள் குறித்து ஆய்வு செய்தல், நோய் கண்டறிதல், வரையாடு வாழ்விடமான புல்வெளிகளை மீட்டெடுத்தல், மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்தியுள்ளனர். வரையாடுகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அக்டோபர் 7ஆம் தேதியான இன்று வரையாடு உரையாடல் தினத்தை வனத்துறையினர் கடைபிடித்து வருகின்றனர். இந்நாளில் அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பிரகிருதி அறக்கட்டளை நிறுவன சுகுமாரன் கூறுகையில், நீலகிரி வரையாடு பாதுகாப்பு திட்டத்தை மாநில அரசு செயல்படுத்தி வருவது வரவேற்கக்கூடியது. அதேவேளையில் ஆக்கிரமிப்பில் உள்ள இதன் வாழ்விடங்களை மீட்டெடுக்க வேண்டும். மக்கள் ஒத்துழைப்புடன் வாழ்விடங்களை பாதுகாப்பதன் மூலம் வரையாடுகளை அழிவிலிருந்து பாதுகாக்க முடியும் என்றார். புதுச்சேரி நகரப் பகுதியில் பெரிய கழிவுநீர் வாய்க்கால் உள்ளது. இதில் தூர்வாரும் பணி நடக்கிறது. இன்று காலை பணி நடந்தபோது ராட்சச கிரேன் சாலையில் சாய்ந்தது. பொக்லைன் இயந்திரமும் வாய்க்காலில் விழுந்தது. கிரேன் மற்றும் பொக்லைன் இயந்திரங்களை மீட்கும் பணி நடக்கிறது.
வாகனங்களின் பெருக்கத்தால் கொடைக்கானல், ஊட்டி போன்ற மலை பிரதேசங்களில் சுற்றுச்சூழலை காக்க வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரித்த ஹைகோர்ட் மலை பிரதேசங்களில் வாகனங்கள் செல்ல இ-பாஸ் நடைமுறையை கடந்த மே 7ஆம் தேதி முதல் அமல்படுத்தியது. இ-பாஸ் நடைமுறைக்கு பின் ஊட்டிக்கு டூரிஸ்டுகள் வருகை வெகுவாக குறைந்துவிட்டதாக வியாபாரிகள் குற்றம் சுமத்தினர். இ-பாஸ் நடைமுறைக்கு தடை விதிக்க வலியுறுத்தி திமுக MP ராசாவை சந்தித்து 49 சங்கங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் மனு அளித்தனர்.
இந்த இ-பாஸ் நடைமுறைக்கு கொண்டு வந்ததுலேருந்து இந்த நீலகிரியில வாழ்வாதாரம்ன்றதே கேள்விக்குறி ஆயிடுச்சுங்க. இதுல வந்து இந்த வாடாமல்லி விற்க தொடங்கினதுலேருந்து, கேரட் விற்க தொடங்கினதுலேருந்து எல்லாம் cottage, car, maxi cab, taxi, hotel, restaurants, star hotels, bakery எல்லாமே அடிபட்டு போச்சுங்க. பர்சன்டேஜில் பார்க்கக்குள்ள 40% வருவாயை இழந்து எல்லாருமே நிற்கிறோம். இதுக்கு வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு மாண்புமிகு நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா ராசா சார் கிட்ட இன்னைக்கு வந்து மனு அளிச்சிருக்கோம். நீலகிரி மாவட்டத்தை இல்லாட்டி பின்தங்கிய மாவட்டம் மாதிரி இந்த மாதிரி இப்போ ஒரு ரொம்ப கஷ்ட நிலையில் இருக்காங்க எல்லாரும் மக்களும். இதை வந்து இ பாஸ்ன்றது வந்து அதுக்கு வந்து ஒரு விடை இல்லைங்க. இ பாஸ்ன்றது விடையே இல்லை. நம்மளோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து உயர்த்தி நமக்கு எல்லா சுற்றுலா பயணிகள் இங்கே வந்தா தான் நமக்கு வருமானமும் கவர்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். அதனால வந்து அது மாதிரி நம்ம எல்லாருமே பொழைக்க முடியும், பொழைச்சிட்டு போக முடியும். அதனால எங்களோட தாழ்ந்த வேண்டுகோள், எங்களோட 42 சங்கங்களின் ஒன்றிணைத்து இப்போ ஒரு இந்த 42 சங்கங்களின் மூலியமா நான் கேட்டுக்கிறது, இ பாஸ்ன்றதை கொண்டு வந்து எல்லா வியாபாரத்தை இது பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு பணிவான தாழ்மையோட கோரிக்கையை வச்சுக்கிறாங்க.
இந்த இ பாஸ்ன்றது என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இந்த கொரோனா காலத்துல இருக்கிற இ பாஸ்ன்ற மாதிரி நினைச்சிட்டு இந்த 30%க்கு தான் இந்த இ பாஸ் பத்தி தெரியும். நல்ல படிச்சவங்களுக்கு, இந்த பாமர மக்களுக்கு எல்லாம் தெரியவே தெரியாது. அதனால தான் இந்த ஊட்டியில வந்து இவ்வளவு பாதிப்பு ஏற்படுறதுக்கு காரணமா இருக்கு. தயவு செய்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் நம்ம எம்பி அவரு இந்த இதை முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லார் சார்பாகவும் எல்லா சங்கத்தின் சார்பாகவும் இதை வந்து நல்லா பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
அமைக்கிறோம் என்று தமிழ்நாடு இளைஞர்களை விவசாயிகள் அடகு வைக்காதே, அடகு வைக்காதே. தமிழ்நாடு அரசு, திமுக அரசு, திமுக அரசு, முடக்காதே, முடக்காதே.
சேலம் மாவட்டம் we. Kootrodu பகுதியில் 1000 ஏக்கரில் கால்நடை மற்றும் விலங்கின அறிவியலுக்கான ஒருங்கிணைந்த உயர் ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு கால்நடை மருத்துவக் கல்லூரி மட்டுமே செயல்பட்டு வருகிறது. ஆராய்ச்சி நிலையம் பயன்பாட்டிற்கு வரவில்லை. இந்த கால்நடை பூங்காவிற்கு சேலத்திலிருந்து தனி குழாய் மூலம் காவிரி குடிநீர் 300 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தண்ணீர் உளுந்தூர்பேட்டையில் அமையவுள்ள தைவான் நாட்டு தோல் பதனிடும் தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இதனை கண்டித்து நதிகள் இணைப்பு கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மண் வளத்தை மேம்படுத்த, பாரம்பரிய விவசாயத்தை ஊக்கப்படுத்த, பாரம்பரிய வேளாண் முறைகளை செயல்படுத்த அடிப்படை நோக்கம் கொண்ட உலகளாவிய கால்நடை ஆராய்ச்சி பூங்கா கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் 1000 ஏக்கர் விளைநிலத்தில் உருவாக்கப்பட்ட வரலாற்று சிறப்பு வாய்ந்த திட்டம் திமுக ஆட்சி பொறுப்பேற்றது முதல் முடக்கப்பட்டு கிடக்கிறது. இன்னும் ஆராய்ச்சி மையம் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படவில்லை. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இதை செயல்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்கியிருக்கிறோம். இந்த ஆராய்ச்சி மையத்திற்கு தேவையான குடிநீர் காவிரியிலிருந்து கொண்டு வரப்படுகிறது. 300 கோடி மதிப்பீட்டில் ஒரு உயரிய நோக்கத்தோடு இந்த ஆராய்ச்சி பண்ணையத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த குடிநீர் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி சிப்காட்டுக்கு மடைமாற்றம் செய்வதை கைவிட வேண்டும். உடனடியாக விவசாயிகளுக்கு நன்மை பயக்கக்கூட கால்நடை ஆராய்ச்சி மையத்தை துவக்க வேண்டும் என்கிற முதல் கட்ட ஆர்ப்பாட்டத்தை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும். மறுப்பாறையானால் சேலமே ஒட்டுமொத்தமாக ஸ்தம்பிக்கிற போராட்டத்தை விவசாயிகள், பொதுமக்கள், வர்த்தகர்கள், தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து அந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என நான் எச்சரிக்கிறேன். தமிழ்நாடு முழுமையிலும் நீர்ப்பாசன திட்டங்கள் ஒரு ரூபாயை கூட இன்றைக்கு இருக்கிற திமுக அரசு ஒதுக்கீடு செய்யவில்லை. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட 4 கதவணை திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டது. எண்ணெய்கோல் புதூர், அதேபோல காவிரி, வைகை குண்டாறு உள்ளிட்ட திட்டங்கள் கடந்த ஆட்சியில் துவக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கிறது. ஆனால் தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்யாமல் முடக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல 4 கதவணை திட்டங்களும் அதற்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளும் ரத்து செய்யப்பட்டு கைவிடப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு விவசாயிகளுக்கான திட்டங்களையே நிறைவேற்ற மறுத்து கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவான ஆட்சியாக விளைநிலங்கள் சிப்காட் என்கிற பெயரிலும், கால்நடை பண்ணைகள் கொற்கையாக இருந்தாலும், இங்கே இருக்கிற தலைவாசல் ஆராய்ச்சி பண்ணையாக இருந்தாலும் கார்ப்பரேட்டுகளுக்கு தாரை வார்ப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். இதனை கைவிட வேண்டும். இல்லையேல் ஒட்டுமொத்த தமிழக விவசாயிகளும் திமுக அரசுக்கு எதிரான தீவிரமான போராட்டத்தில் களமிறங்குவோம் என எச்சரிக்கை செய்கிறேன்.
பழனி மலைக்கோயிலுக்கு பக்தர்கள் செல்ல விஞ்ச் மற்றும் ரோப்கார் வசதி உள்ளது. பராமரிப்பு பணிக்காக மாதந்தோறும் ஒரு நாள் ரோப்கார் சேவை நிறுத்தப்படும். இந்த ஆண்டு ஆடியில் பக்தர்கள் வருகை அதிகமாக இருந்ததால் ரோப்கார் சேவை நிறுத்தப்படவில்லை. தற்போது பராமரிப்பு பணிக்காக நாளை முதல் 40 நாட்களுக்கு ரோப்கார் இயக்கம் நிறுத்தப்படுகிறது. பக்தர்கள் ரோப்காருக்கு பதிலாக விஞ்ச், படிக்கட்டு மற்றும் யானைப்பாதை வழியாக மலைக்கோயிலுக்கு வரலாம் என கோயில் நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. கொடைக்கானலில் இருந்து அடுக்கம் மலைப்பாதை வழியாக பெரியகுளம், தேனி, போடி, கம்பம், குமுளி மற்றும் கேரள மாநிலங்களுக்கு செல்லலாம். பாதுகாப்பு அம்சங்கள் குறைவாக உள்ள இந்த குறுகிய ரோட்டின் வழியாக கார், வேன், ஜீப் மற்றும் டூவீலர்கள் சென்று வருகின்றன. அடுக்கம் பகுதி முழுவதும் விவசாயமே பிரதான தொழில். கனமழை நேரங்களில் இந்த ரோட்டில் பயணம் செய்ய நெடுஞ்சாலைத்துறை அனுமதிப்பதில்லை. கொடைக்கானலில் பெய்து வரும் கனமழையால் அடுக்கம் மலையின் மேற்பகுதிகளில் அதிகமாக வழிந்தோடும் மழை நீரால் கற்கள் பெயர்ந்து மண் சரிவுகள் ஏற்பட்டு ரோடுகள் சேதமாகி உள்ளன. ரோட்டின் மேற்பகுதிகளில் உள்ள பாறைகள் பெய்து வரும் கனமழையால் உருண்டு வருவதற்கான ஆபத்தும் அதிகளவில் உள்ளன. பெய்து வரும் கனமழையால் அடுக்கம் மற்றும் சுற்றுவட்டார மலைவாழ் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. நிலச்சரிவு போன்ற பேராபத்து வரும் வாய்ப்புள்ளது. நெடுஞ்சாலைத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் மலைப்பகுதிகளில் உள்ள ஆபத்தான பகுதிகளை கண்டறிந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை உடனே மேற்கொள்ள வேண்டும் என மலைவாழ் மக்கள் வலியுறுத்தினர்.